நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில முத்திரைகளை வச்சு நம்ம வழிபாடுகள் பண்ணும் பொழுது நமக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ். ஏன்னா எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. நம்மளோட சோல், நம்மளோட ஆன்மா எந்த அளவுக்கு விழிப்புணர்வோடவும் சக்தி மிகுந்ததாகவும் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளோட விஷயங்களுக்கு நம்ம தீர்வு எடுக்க முடியும். அப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொருத்தரை நாடி ஓடி கேட்டு அதுக்காக காத்திருந்து தேவையே இல்லை. உங்களுக்கு நீங்களே சிறப்பான ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். பெருநிதிக்கு இறைவனாய் வாழ. அப்ப பெரும் பொருளாதாரத்தோட, ஆயுள் ஆரோக்கியத்தோட, நிம்மதியா மகிழ்ச்சியா நம்ம வாழணும் அப்படின்னா இந்த முத்திரையை மகாலட்சுமிக்கு முன்னாடி நீங்க 16 சுற்று சுற்றணும். அதாவது இந்த இடத்துல நீங்க இப்படி இந்த விரலை வச்சிடணும். அதாவது இந்த நடுவிரல் சனி விரல், இந்த விரல் சனி விரல், நடுவிரல் சனி விரல், இந்த மேடு சுக்கிர மேடு, இந்த இடத்துல இந்த விரல் இருக்கணும். அதே போல இந்த கையில இந்த சுக்கிர மேடுல இந்த சனி விரல் இருக்கணும். அப்ப சனி சுக்கிரன் பெரும் பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரி இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி இப்படி 16 சுற்றுகள் நீங்க சுற்றி வரும் பொழுது உங்களுக்கு உள்ள ஒரு சேஞ்சஸ், அதாவது மணியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய அந்த ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்களோட எனர்ஜி பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு எனர்ஜியோட நீங்க இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த முத்திரையை வைத்து நீங்க வழிபாடு, மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ ஏதோ ஒன்று சொல்லலாம், அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு சொல்லலாம். இந்த மாதிரி வழிபாடு பண்ணும் பொழுது இந்த முத்திரையை வச்சு இங்க இதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல தான் பண்ணணும். ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி பணத்துக்கோ எந்த விஷயத்துக்கா இருந்தாலும் ஏதோ ஒரு தடை இருக்குன்னா மகாலட்சுமிங்கிற தெய்வம் பணத்துக்கு மட்டும் கிடையாது, மகிழ்ச்சிக்கும் மகாலட்சுமி தான். அப்ப நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல எல்லாமே நல்லதா நடக்கணும். அப்ப இதுக்கு நீங்க இந்த முத்திரையை பயன்படுத்தி மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட் நிச்சயமா கிடைக்கும். நன்றி. நற்பவி.